ராஜா கண்ணுக்கு கிடைத்த மிகப்பெரிய பாராட்டு அப்படின்னு எதை சொல்லலாம்?
ஒன்று ரெண்டுன்னு தெரியல சார். நான் வந்து முதல் படம் பார்த்து முதல்ல எனக்கு அப்ரிஷியேட் பண்ணது கமல் சார் தான்.
ஆ.
ஆமாம், கமல் சாரை கூப்பிட்டு, ஐ மீன் கமல் சார் வந்து கூப்பிட்றாரு. நான் இங்கே ஒரு பேட்டி கொடுத்துட்ருக்கேன், எனக்கு ஃபோன் அடிச்சுட்டே இருக்கேன், கமல் சார் கூப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னால் ஃபுல் நான் மழை, சரியான மழை, நான் வந்து ரேப்பிடோ போட்டிருக்கேன், யாரும் வரமாட்டேங்கிறாங்க. அப்புறம் அந்த இன்டர்வியூ எடுத்த பையனே என்னை கூப்பிட்டு போய் அங்கே விட்டான். விட்டுட்டு மே நனைஞ்சிக்கிட்டே மேலே போகிறேன். எல்லாரும் சார் எல்லாம் போகும்போது சார் வந்து கண் கலங்கி வந்தார். அப்படியே சிகப்பு கலரு.
ஆ.
வந்த உடனே சொன்னார், ரெண்டு டிஷ்யூ பாக்ஸ் அப்படின்னாரு
<laughs> யாராரா?
அப்படின்னாரு. அவரும் சொன்னார் வந்து இதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அப்புறம் எல்லாரையும் சொன்னார், டேரக்டர்லாம் பிச்சு விட்டீங்க போங்க அப்படின்னு எல்லாரையும் சொல்லிட்டு அன்னைக்கு கீழே வரோம். பயங்க எல்லார் முகத்தும் அப்படியே என்னடா அப்பா, ஒன் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷ கோவிட் வந்து ஷூட்டிங் நின்று, அப்புறம் சூர்யா சாருக்கு கோவிட் வந்து திருப்பி படம் திருப்பி ரெஸ்யூம் ஆகி இவ்வளோ பெரிய பிரச்சனைகளுக்கு நடுவில் இந்த படம் முடிச்சது. அன்னைக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் படம் ரிலீஸ் ஆகி தொடர்ந்து மூணு நாள் நான் வெறும் செகண்ட் கால் மட்டுமே அட்டன் பண்ணிட்டே இருந்தேன்.
ம்.
நன்றிங்க நன்றிங்கன்னு சொல்லும்போது இன்னொரு கால் வந்துட்டு, ஆ ஹலோ நன்றி. யாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் யார் யார்கிட்டயாவது பேசணும்னு நினச்ச என்னோட பெரிய பெரிய லெஜெண்டரி ஐகான்ஸ் எல்லாருமே என்கிட்ட பேசியிருக்காங்க.
ப.
யா அந்த படம் பார்த்துட்டு நடிகர்களாக இருக்கட்டும், இயக்குநர்களாக இருக்கட்டும், எழுத்தாளர்கள், இசையமைப்பாளர்கள் எல்லாருமே.